தூலிப் மோகம் என்றால் என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். மேற்கு ஐபீரியா, மூவலந்தீவு, வட அமெரிக்கா, கிரேக்கம், பால்கன், துருக்கி, சிரியா, இஸ்ரேல் மற்றது லெபனான், ஜோர்டான், ஈரான் முதல் வந்து உக்ரைனின் வடக்கு, தென் சைபீரியா, மங்கோலியா மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனாவின் கிழக்கு முதல் வடமேற்கு வரையிலான பிரதேசங்களை தாயகமாக கொண்ட தூலிப் லிலியாசே என்று அழைக்கப்படும் மலர் அல்லி குடும்பத்தை சேர்ந்ததாகும். தண்டு கிழங்கு கொண்டு நீடித்து நிற்கும் காட்சி வந்து பூக்களை கொண்டு எழுபத்தஞ்சு காட்டு இனங்களை கொண்ட தூலிபா வகை தாவரமான இதன் மலரை கொண்டு பொருளாதார வரலாற்றில் வந்து முதல் முதலாக பார்த்தீங்கன்னா ஊக வணிகமான பொருளியல் குமிழி ஏற்பட்டது. இதற்கு வந்து தூலிப் மோகம் என்ற பேரும் வந்து ஏற்பட்டது. ஆயிரத்தி அறுநூற்றி முப்பதாம் ஆண்டுல வந்து தூலிப் மலர் வணிகத்துல வந்து பெருமளவு லாபம் கிடைப்பதாக செய்திகள் பரவ தொடங்கினதாம். இந்த செய்திகளை வந்து கண்ட தொழில்முறை மலர் வணிகர்கள் மலர் விரும்பிகளையும் ஊக பேரத்தில் வந்து ஈடுபடுபவர்களையும் அணுகினராம். விதையில இருந்து வளர ஏழு ஆண்டுகள் எடுத்து வந்து கொள்வதோடு குறைந்த ஆயுளை இவை வந்து கொண்டுள்ளவை என்றதால தூலிப் குமிழ்களின் தேவை அதிகரித்து அளவு உற்பத்தி இல்லையாம். அதனால் வந்து அவற்றின் விலை வந்து பன்மடங்கு அதிகரித்ததாம். உழவர்களும் நெசவாளர்களும் தாங்கள் செய்து வந்த தொழிலை விடுத்து தங்களிடம் இருந்த கைப்பொருளை எல்லாம் வந்து அடகு வச்சு அதன் மூலம் கிடைத்த பணத்துல வந்து தூலிப் வணிகத்தை வந்து ஈடுபட்டனராம். இந்த தூலிப் மலர் வணிகத்துல வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டுல மூன்றே மூன்று அரிய வந்து குமிழ்களுக்காக ஒரு பண்ணை வீடு வந்து கைமாறியதாம். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டுல இந்த தூலிப் வெறி உச்சத்துல வந்து இருந்த போது சில குமிழ்கள் ஒரே நாள்ல பத்து முறை வரை கைமாறின. ஏழு ஆதரவற்ற குழந்தைகளின் நலனுக்காக அவர்களது தந்தை விட்டு சென்ற எழுபது தூலிப் மலர்களை ஏலம் விட்ட ஒரு நிகழ்வுல தான் ஒரு அரிய வகை குமிழ் அதுவரை வந்து இல்லாத சாதனை அளவாக ஐயாயிரத்தி இருநூறு கில்டர் பணத்திற்கு வந்து விலை போனதாம். ஒரு புதிய வகை ஒற்றை குமிழ் மணமகளுக்கு வந்து வரதட்சணையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதாம். அதற்கு பிறகு வந்து நடந்த ஒரு வழமையான ஏலத்துல வாங்குவோர் இல்லாமல் போக வந்து பீதி பரவி விலைகள் வந்து திடுமென வந்து சரிந்ததாம். பிறகு வந்து சில நாட்களுக்கு பிறகு வரை ஐயாயிரம் கில்டருக்கு விற்கப்பட்ட இந்த தூலிப் குமிழ்கள் அதில் வந்து நூற்றில் ஒரு பங்கு விலைக்கு கூட வந்து விற்க முடியாமல் போனதாம். தூலிப் மலர் வந்து வணிகம் முற்றிலுமாக வந்து சரிந்து போனதாம். பிறகு வந்து ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் செப்டம்பர் ஆகஸ்ட் என்ற வந்து சிற்றினத்தை வந்து சேர்ந்த இரண்டு இரண்டு குமிழ்களையும் மொத்தம் வந்து டச்சு பகுதிகளை இருந்ததாகவும், அதில் வந்து ஒன்று விலையாக வந்து பன்னிரண்டு ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டதாகவும் தூலிப் வரி நிகழ்வை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் வந்து பிரபலப்படுத்திய சார்லசு மேக்கே குறிப்பிட்டாராம். இன்னொரு குமிழுக்கு பார்த்தீங்கன்னா விலையாக நாலாயிரத்தி அறுநூறு கில்டர்கள், ஒரு வண்டி, இரு சாம்பல் நிற குதிரைகள், அவற்றுக்கான சேனங்கள் ஆகியவை வழங்கப்பட்டிருக்கிறதாம். இந்த நிகழ்வுகள் நடைபெற்ற காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த கைவினைஞரின் ஆண்டு வருவாய் ஏறத்தாழ வந்து முந்நூறு கில்டர்கள் தான் என்பதும் வந்து கவனிக்கத்தக்கது. ஒரு சொத்தை அதன் வந்து அடிப்படை மதிப்பின் காரணமாக கொள்ளாமல் வந்து மாறு வேறு யாராவது அதிக விலை கொடுக்க வாய்ப்புள்ளது. அந்த நம்பிக்கையின் காரணமாக தான் வாங்க விருப்பம் கொள்ளும் இந்த வந்து கோட்பாடு தூலிப் மோகம் என்றானது. அத்துடன் வந்து இது மிகப்பெரிய முட்டாள்தனமான கோட்பாட்டின் தொடக்க கால எடுத்துக்காட்டாகவும் கருதப்படுகிறதா.